AI மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்த போகுதுங்க. நிறைய கம்பெனிஸோட சிஇஓ இப்போ ரீசெண்டாக நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பேசினாங்க. அதில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அப்படிங்கிற டீடைல் டிஸ்கஷனை வந்து பண்ணியிருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா, virtual assistants, chat bots, autonomous vehicles, medical affairs. 2030ஆம் ஆண்டுக்குள்ள $438 பில்லியன் அளவுக்கு ஜிடிபியில் வந்து ஏஐ மூலியமா ஆட் பண்ணணும் அப்படிங்கிற இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. அப்புறம் அடுத்த 7 வருஷத்துல $1.2 ட்ரில்லியன் அளவுக்கு ஜிடிபியில் ஜென்ரேட்டிவ் ஏஐ மூலியமா ஆட் பண்ணணும் அப்படிங்கிற இலக்கையும் நிர்ணயிச்சிருக்கு. என்னென்ன செக்டர் அப்படின்னா, business, financial services, health care, education, retail, logistics, இது எல்லாத்துலயுமே வந்து ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க இந்தியால. அது மட்டும் இல்லாம இதுக்காக மத்திய அரசு நிறைய மெனக்கெடல்கள் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, நேஷனல் ஸ்ட்ராட்டஜி ஃபார் ஏஐ அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. டாஸ்க் ஃபோர்ஸ் ஃபார் ஏஐ அப்படிங்கிறதும் உருவாக்கியிருக்காங்க. பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2023 லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து குளோபல் பார்ட்னர்ஷிப் ஆஃப் ஏஐல ஒரு ஃபவுண்டிங் மெம்பரா இருக்கு. டாக்ஸான் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் வந்து அவங்க பண்ணதுல என்ன தெரியுது அப்படின்னா, இந்தியால 706 ஏஐ கம்பெனிஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வருங்காலத்துல நிறைய கம்பெனிஸ் ஆரம்பிப்பாங்க. இந்தியா இந்த ஏஐ ரெவல்யூஷனை கண்டிப்பா லீட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.